சாரா ஒரு நாள் ரொம்ப சோகமா இருந்தாளாம்.
அவ அவளோட ஃப்ரெண்ட்ஸையும் அவ வீட்டையும் ரொம்பவே மிஸ் பண்றாளாம். சரின்னு அவ அம்மா கிட்ட பேசலான்னு கிச்சனுக்கு போனாளாம். அங்க போனா அவ அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? கேட்டா நீங்களே சிரிச்சிடுவீங்க. அங்க கிச்சன்ல அப்பா சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அம்மா அவருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். சாரா போய் அம்மா கிட்ட பேசினாளாம். ஆனா அவ அம்மா அவள கவனிக்கவே இல்லையாம். சரின்னு சாரா அவ அண்ணன் டோனி கிட்ட பேசலான்னு போய், அண்ணா நான் ரொம்ப சோகமா இருக்கேன்னு சொன்னாளாம். ஆனா டோனியும் அவள கவனிக்கவே இல்லையாம். அவ பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவ என்ன கேட்டான்னு தெரியுமா? நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு அவன் கேட்டானாம். இப்ப சாரா அம்மாவும் என்ன கவனிக்க மாட்டேங்கிறாங்க, அண்ணனும் கவனிக்க மாட்டேங்கிறான்னு அப்படின்னு முன்ன விட ரொம்ப சோகமா ஆயிட்டாளாம். இப்ப கடைசியா சாராவோட டீச்சர் மேடம் நான்சி அவள பார்த்தாங்களாம். அவங்க சாராவ பக்கத்துல உட்கார சொன்னாங்களாம். உனக்கு என்ன ப்ராப்ளம்னு கேட்டாங்களாம். சாரா பேசுற ஒவ்வொரு வேர்ட்ஸையும் அவ கைய பிடிச்சுக்கிட்டு கேர்ஃபுல்லா கவனிச்சு கேட்டாங்களாம். இப்ப நான்சி மேடம் கிட்ட பேசின பிறகு சாரா ரொம்ப ஹாப்பியா ஆயிட்டாளாம்.